Hello guys, welcome back to our channel. So இன்னைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மைக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ரிவ்யூ ப்ளஸ் அன்பாக்ஸு. ஸோ என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா டிஜிடெக்கோட மைக்கு தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ டிஜிடெக்கில் வந்து ஆக்சுவலாக நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 101 வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தேன், 101 மாடல். இது வந்து பேசிக்காக எல்லா யூடியூப்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4500லேருந்து 5000. நீங்கள் வந்து depend upon the dealership and market, நீங்கள் எங்கே போய் வாங்குறீங்களோ அதை பொறுத்து மாறும். பட் இது பேஸ் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4500லேருந்து 5000 இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இது ஏன் நான் இது வந்து பார்த்தீங்கன்னா இதை விட்டுட்டு இந்த மைக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசன் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ணுறது நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருந்து, பட் கேமராவில் கனெக்ட் ஆகுது, ஆனால் ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ண முடியல. ஏன்னு தெரியல. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பையன் கோளாறு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால எதையுமே பார்க்க முடியாது. கனெக்ட் ஆச்சா, ஆனால் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் இல்லை, இங்கே காட்டிடும். பட் இருந்தாலும் வந்து நம்ம ஃபோன் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா, இல்லை சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட்டர்லேருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறவங்க கிட்ட இருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனில் வச்சுப்போம். ஸோ இதில் பேசுறது வந்து இதுக்கு வருதானே நம்மளுக்கு தெரியாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் ஃபுல்லான மைக். ஸோ நீங்கள் மைக் வாங்குறீங்கன்னா இந்த மைக்கை மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஸ்டார்டிங்கில் காட்டும். இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து யூசர் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். ஸோ நம்ம வாங்கின மைக்கு போகலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இது வந்து எங்கேருந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்கன்னா வந்து டிஜிடெக்கோட வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து வந்திருக்கு கைஸ். டெல்லியிலேருந்து வரத்துக்கே எனக்கு தெரிஞ்சு நான் ஆர்டர் போட்டது வந்து 27ஆம் தேதி போட்டேன். 24ஆம் தேதி போட்டேன்னு நினைக்கிறேன். 24, 25 I think ஒரு 2 வாரம் ஆயிடுச்சு. அவங்க சொன்ன டேட்லேருந்து 2 நாள் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. ஸோ ஆனால் என்ன, அவங்க சூஸ் பண்ணுற அந்த கொரியர் சர்வீஸ் தான் கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்குது. ப்ளூ கார்ட்டுன்ற ஒரு அதில் வந்து ட்ராக் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரி பர்சனை வந்து கான்டாக்ட் பண்ண முடியல. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4500 guys. So இதை ஃபஸ்ட் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஸோ ஆக்சுவலாக ஏற்கனவே அன்பாக்ஸ் பண்ணிட்டேன், இருந்தாலும் வந்து ஈஸி டு அன்பாக்ஸ் இந்த ஐஃபோனில் வரலாம் அது மாதிரி. ஸோ இதுதான் அங்கே கைஸ் நம்மளோட மைக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஹெட்ஃபோன்ஸ் வரும் பார்த்தீங்களா, ஏர்பாட்ஸ் கொடுக்குற மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான். ஸோ பாக்ஸில் வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்ட் ரெடியூஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பூனை முடி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய காற்றடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு இது கொடுக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பர்டபிளாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து நான் இந்த மைக்கில் யூஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா வந்து த்ரெட்டு டைப்பில் இருந்தது. அது ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து கழண்டு கழண்டு வந்துடும். ஸோ பாக்ஸில் வேறு என்ன பார்த்தீங்கன்னா வந்து C type to C type, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனுக்கு கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. And C type to lightning கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து ஐஃபோன்ஸ் வந்து சில 15க்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா C type to C type lightning. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா டு கேமரா கனெக்டிங். அப்புறம் வந்து சார்ஜிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா USB A type to C type வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் ப்ராடக்ட் இது உள்ளே போகலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சின்ன மைக், காம்பேக்டாக இருக்குது. நீங்கள் கம்பேரிட்டிவ்லி இந்த மைக்கில் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஸோ கைஸ், இந்த மைக்கு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, இந்த மைக்கு பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. இது பார்த்தீங்கனாலே தெரியும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா ப்ரீமியமாக இருக்குது பார்க்கறதுக்கு. ரெண்டும் ஒரே பிராண்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபா, இது வந்து 4200 ரூபா. ஆனால் ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒயர்டு சார்ஜிங் மட்டும் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட்டு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். அப் டு 6 hour backup இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மளுக்கு 3 கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, அது மூணும் மைக்குன்னு நினச்சிக்கிறீங்க. இது மூணுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவர், அதாவது நம்ம ஃபோனில் இருக்கிறது. ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா மைக். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பர்சன் பேசிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. நார்மலாகவே நாய்ஸ் கேன்சல் சூப்பராக இருக்குது. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் அவங்க பிராண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மைக்கை மாட்டும் போது எனக்கு ஏன்
பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இப்படி மாட்டும் போது தெரியும் உங்களுக்கு, ஹியூஜாக தெரிஞ்சிருது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே இதில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம தெரியாத மாதிரி, இப்படி யாருக்கும் தெரியாத மாதிரி மாட்டிக்கலாம். வேணா உள்ள கூட தெரியாது. ஏதோ சின்னதாக வந்து பாக்கெட்டில் வச்சுருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி இந்த சைடே வச்சா கூட ஏதோ சும்மா பாக்கெட்டில் ஏதோ வச்சுக்கிறாங்கப்பா அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் இது பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. ரெண்டுத்துக்கும் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? பார்த்தாலே தெரியும். இதில் கொஞ்சம் பாதி தான் வருது.
நான் வந்து இந்த பட்டன் டைப் வருது பார்த்தீங்களா, இப்போ இந்த ஹாலோ லேண்டு ஏதோ ஒரு பிராண்ட் இது இதுலேயே டிஜிடெக்லேயே இருந்தது. பட் அது கேமராவில் கனெக்ட் பண்ண முடியுமா முடியாதான்ற டவுட்லேயே நான் வாங்காமல் விட்டுட்டேன். ஸோ மெயினாக இந்த ரிசீவரில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஸோ ஆன் பண்ணி காட்டுறேன், தெரியுதா? தெரியுதா கைஸ்? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு மைக்கும் வந்து கனெக்ட் ஆகிடுச்சா அப்படின்றத வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் நம்ம இங்கே ஆன் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அழுத்தவே இல்லைடா. ஸோ அழுத்திங்கன்னா இங்கே வந்து லைட் எரியும், ப்ளூ கலர் லைட் தெரியுதா? ப்ளூ கலர் லைட்டு தெரியுதா? ஸோ அந்த ப்ளூ கலர் லைட்டில் வந்து இந்த இடத்துல ஒரு இது மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நான் இங்கே பேசுகிறேன்னா வந்து இங்கே காட்டும் வால்யூம் எவ்வளோ நம்ம பேசுகிறோம், எந்த சவுண்டில் நம்ம பேசுகிறோம், எந்த இதில் வந்து நம்ம பேசுகிறோன்றதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். இங்கே அதே மாதிரி கனெக்ட் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் அந்த சொன்ன பார்த்தீங்களா அந்த பூனைமுடி. ஸோ இது வந்து நம்ம பூனைமுடி இது பேர் ஏதோ ஒன்று வரும் மறந்துருச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட்டிங்கன்னா லாக் ஆகிடும். ஜம்முன்னு லாக் ஆயிடுச்சா,
ஜம்முன்னு எடுத்து போட்டுக்கணுமா? ஆனால் இதுலேயும் ஒரு டிஃபெக்ட் இருக்குது. நம்ம இதை மாட்டும் போது இது கழட்டிக்குது, திருப்பியும் வந்து லாக் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்படி போட்டுன்னா ஜம்முன்னு நம்ம பேச வேண்டியதான் கைஸ், ஒரு தொல்லையும் கிடையாது. அழகாக வ்ளாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கேமராமேனுக்கும் தெரியும் நம்மளுக்கு வந்து வாய்ஸ் ரீச் ஆகுது. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி டைப் நம்ம இதில் மட்டும் தான் சார்ஜ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, டேரக்ட் சார்ஜிங் போட்டுக்கலாம். அதே சமயத்தில் வந்து ஹெட்ஃபோன் ஜாக் ரிசீவர், அதாவது கேமராமேனுக்கு வந்து ஆடியோபிளாக இருந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா இல்லையான்னு தெரியாமல் அந்த இதுலையும் காட்டினாலுமே இந்த இடத்துல நம்ம ஆடியோ ஜாக் போட்டு நம்ம கேட்டுக்கலாம் ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு.
ஸோ கைஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட அவுட்புட் வந்து எப்படி இருக்குன்னு தெரியணும்ல, ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ இவ்வளோ நேரம் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐஃபோனோட இதில் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக இந்த மைக்கோட இது நம்ம எந்த அளவுக்கு இந்த வாய்ஸ் குவாலிட்டி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறீங்க. இந்தா கட் பண்ணிக்கோ.
ஸோ கைஸ், இப்போ நான் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்கோட குவாலிட்டியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து இது ஆடியபிளாக இருக்குன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன். இங்கே அந்த அளவுக்கு ஒன்றும் நாய்ஸ் இல்லை, இருந்தாலும் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் போட்டு அதுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டணும்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஆன் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இது நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாய்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணுது. எது ஹை வால்யூம், அது இப்போ நம்ம ஒரு இடத்துல வந்து நம்ம நிறைய சத்தம் கொடுத்து பேசுறோம்னா அதை மட்டும் தான் கேப்சர் பண்ணுது. இப்போ இந்த இதுலேயே வந்து சத்தமாக இது சவுண்ட் இப்படி தட்டுறேன்னா இந்த சவுண்ட் மட்டும் கேப்சர் ஆகுது. மற்ற தேவையில்லாத நாய்ஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆயிடுது. தேவையில்லாம சவுண்டு, ஆரஞ்ச் சவுண்ட் அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கேட்கல. ஸோ எனக்கு பர்சனலாக இந்த மைக் பிடிச்சிருக்கு. உங்களோட ஒப்பீனியன் வந்து கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெக் வீடியோஸாக போடலான்னு இருக்கோம். அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், டாடா, பை பை.